குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பு ரத்மலானை பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு நேற்று அதிகாலை ரகசியமாக நுழைந்த தந்தையொருவர் உறங்கிக் கொண்டிருந்த மகனை வெட்டி கொலை செய்ததுடன் மனைவியை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
மாளிகாவ வீதியில் உள்ள வீடொன்றில் வசித்து வந்த 26 வயதுடைய லஹிரு லஷான் என்பவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலையாளி என சந்தேகிக்கப்படும் நபரின் 54 வயது மனைவி பலத்த வெட்டு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான தந்தை வேறு ஒரு பகுதியில் வசித்து வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. சத்தம் கேட்டு அயலவர்கள் வீட்டிற்குள் வந்த நிலையில் பலத்த காயமடைந்த தாயும் மகனும் சிகிச்சைக்காக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாகவும், எனினும் மகன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான தந்தை பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ள நிலையில் தந்தையை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட என்போல்ட் தோட்ட பிரிவில் முச்சக்கர வண்டி ஒன்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட சிசு கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட என்போல்ட் தோட்ட பிரிவில் முச்சக்கர வண்டி ஒன்றில் இருந்து சிசு ஒன்றின் சடலம் ஒன்று கடந்த திங்கட்கிழமை மீட்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் 28 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை மற்றும் 24 வயதுடைய பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. குறித்த விசாரணையில் சந்தேக நபரான சாரதிக்கும் தனக்கும் இடையில் ஏற்பட்ட உறவின் காரணமாக மாவனெல்ல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் பெண் குழந்தையை பெற்றெடுத்ததாக குறித்த பெண் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வீட்டில் பணிபுரியும் தனது சகோதரியின் உதவியுடன் சிசுவை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு சடலத்தை மறைப்பதற்காக முச்சக்கர வண்டி சாரதியுடன் அக்கரப்பத்தனை பிரதேசத்திற்கு வந்ததாக சந்தேகத்திற்குரிய பெண் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். சுங்கவரி செலுத்தாமல் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட வெளிநாட்டு மதுபானம் உள்ளிட்ட பொருட்கள் விமான நிலையத்தில் வைத்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுநாயக்க பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கைக்கு வரி செலுத்தாமல் கொண்டுவரப்பட்ட பல்வேறு வகையான வெளிநாட்டு மதுபானங்களின் 159 போத்தல்கள், 175 வெளிநாட்டு சிகரெட் பொதிகள் உள்ளிட்டவற்றுடன் 6 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அவர்கள் வத்தளை, கொட்டகலை மற்றும் கொழும்பு 13 பிரதேசங்களில் வசிப்பவர்கள் எனவும் ஒருவர் இந்திய பிரஜை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவின் விமான நிலைய பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.